மதிப்புக்குரிய அண்ணன் ரகு அவர்கள் அண்ணன் சீமானை சொல்வது போலத்தான் பெரும் கோபமும் பேரன்பும் கொண்டவன். அதுபோலத்தான் மதிப்புக்குரிய அண்ணன் ரகு அவர்கள் நான் பார்க்குறேன். குணம் இருக்கிற இடத்துல தான் கோபம் இருக்கும். அவருடைய கோபம் ஆசிரியருடைய வளர்ச்சி, கட்சியினுடைய வளர்ச்சியாகத்தான் இருந்திருக்கும்.
நான் வந்து முதலில் அந்த உறவாக இணைந்த போது அண்ணன் கல்யாண முருகேசன் சொன்னாங்க, ஒரு சிறிய ஒரு சிம் கார்டு மாற்றத்துக்காக கொண்டு வந்து வேற ஒருத்தருடைய சிம் கார்டை கொடுக்க வந்தேன்.
நிக்கிறவங்க உள்ள வாங்க. உட்காருங்க.
அப்ப அண்ணனுடைய அண்ணன் வேற ஒரு உறவுகிட்ட நம்மளுடைய தமிழ் தேசிய கருத்துக்களை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. அப்ப நான் கூட இருக்கேன். அப்ப என்னுடைய கருத்துக்களை அண்ணன் பகிர்ந்துட்டு இருக்கிறாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஏன் கேட்டீங்கன்னா நான் தலைவர், நான் சிறு வயதிலிருந்து இருக்கும் போதே தலைவருடைய